Hello friends, AahaKalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அனாமிகா இருந்துட்டு இந்த ஐஸ்வர்யாவை சும்மாவே விடக்கூடாது, என்னமே முட்டாளாக்கிட்டாலே இவ, இவளை ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பிரபா இருந்துட்டு அழுதுகிட்டே உள்ள ஓடுறாங்க. இதை பார்த்தா நம்ம அனாமிகா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. எதுக்காக இவ அழுது அழுதுகிட்டே உள்ள போவா அப்படின்னு நினைச்சிட்டே நினைச்சிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா விஜய் இருந்துட்டு உள்ள வராரு. என்ன சொல்லியிருப்பா இவ, என்ன சொல்லியிருப்பா இவன், எதுக்காக இவ அழுந்துட்டு போறா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போயிட்டு எதுக்காக பிரபா அழுதுகிட்டே போறா அப்படின்னு விஜய் கிட்ட கேட்கவும், இங்க பாரு அனாமிகா உன்னாலதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகா இருந்துட்டு நினைச்சுக்கிறாங்க என்னன்னா, நம்ம போட்ட பிட்டுல இவ நான் ரொம்ப மனசை உடைஞ்சிட்டா போல, சூப்பர், இவளை பாக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த ஐஸ்வர்யாவை எப்படியாச்சும் பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சித்ரா இருந்துட்டு எப்படியாவது ஐஸ்வர்யாவை பழி வாங்கி ஆகணும், இவ்வளோ பெரிய முட்டாளா ஆக்கி வச்சுக்கிறாளே இத்தனை நாளா, அதுவும் இல்லாம எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து எப்படி அடிச்சுட்டா, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அவளை ஏதாச்சும் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் கௌதம் கிட்ட இங்க பாருடா, அவளை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும், எதுக்காக இப்பவே எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட கேட்கவும், கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, அவன் அவ வந்து எப்படி நம்மளை நம்ப வச்சு ஏமாத்தினாலோ அதே மாதிரி நம்ம அவளை நம்ப வச்சு அவளை கழுத்தை அறுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட கேட்கவும், நம்ம கௌதம் இருந்துட்டு ரகசியமா காதுல போய் ஒரு பிளானை சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, கௌதம் சொன்ன பிளான்ல வந்து நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி அவங்க மூஞ்சிலையும் ஒரு பொலிவு தெரியுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ராவும் கௌதமும் ஆஹ் ஐஸ்வர்யாவை பார்க்க போறாங்க. ஐஸ்வர்யாவை பார்த்து பேசுறாங்க. என்ன ஐஸ்வர்யா, என்ன பண்ணிட்டு இருக்க, சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓ சாப்பிட்டேன் மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா, உங்க அத்தை நீங்க சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு சாப்பாடு ஏதாச்சும் கொண்டு வரவா அப்படின்ற மாதிரி நடிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ராவும் கௌதமும் பயங்கரமா கோவத்தோட மனசுக்குள்ளே அடக்கிட்டு இருக்காங்க. வெளியே காட்டக்கூடாதே அப்படின்றதுக்காக மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லம்மா வேணாம்மா, நான் சாப்பிட்டேம்மா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ராவும் அழகா நடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஏதோ டவுட் படுறாங்க, இவங்களுக்குள்ள ஏதோ சேஞ்சஸ் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் ஐஸ்வர்யா இருந்துட்டு ஆஹ் சரி ஓகே நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு டயர்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் அழகா நடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து கௌதம் இருந்துட்டு சரி சரி போய் தூங்கு நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு எல்லாமே கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணிமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ண இல்லம்மா, எதுக்குமா பண்ண, போ பேசுனா நீ தான் பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கெல்லாம் கேட்ட கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருடி, உங்ககிட்ட நான் ஒரே டைம் தான் பேசினேன், நீ தான் என்னென்னமோ ஒளறியடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா அப்ப நீ பேசலையாம்மா, எனக்கு யாரும்மா ஃபோன் பண்ணது, திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்களே,
நீ பேசலன்னா வேற யாரும்மா பேசுனது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு இங்கே பாருடி நானெல்லாம் பேசல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு அம்மா, அனாமிகா தான் இந்த ப- அந்த வேலையை பண்ணியிருப்பா. கண்டிப்பா நான் நடிக்கிற விஷயம் அவருக்கு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சித்ராக்கும் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஷ் ஐஸ்வர்யா இருந்துட்டு மகா கிட்டையும் விஷயத்த சொல்றாங்க. நம்ம கோடீஸ்வரி, பிரபா, மகா இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு அனாமிகாவை ஒரு வழி பண்றாங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ராவையும் கௌதமியும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.